தான் திறக்கிறேன். ஸோ இந்த சைட் ஐவா ஐவா
ثمانية.
அதை வஹத் பதில் ஐ பாக்ஸ் வச்சுட்டு தயிர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
Box ها؟
போய் தயிரை மட்டும் போய் வாங்கணும். ஸோ இப்போ சேம் சேம் வாகாத ரப்தா ஆகும் அப்போ. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் வாங்கிட்டோம். எனக்கு ரூமில் பால் இல்லை, சரி பால் வாங்கலாம்னு சொல்லிட்டு.
A few moments later.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல டியூட்டி இல்லை, அதாவது ஆஃபீஸுக்கு மட்டும் இன்றைக்கி காலைல போயிட்டு வந்தேன். அப்புறம் எந்த டியூட்டியுமே இல்லை. இப்போ கரெக்டாக நாலு மணி டியூட்டி வந்துருச்சு. கபில் பையன் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ண போய் கொடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நேற்றே நான் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ண இது பிளாங்கெட் ரெண்டுன்னா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வாஷ் பண்ண மேலே கொடுக்க சொன்னாங்க. அதை வண்டியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போயிட்டு வண்டியில் காரை எடுத்துகிட்டு வண்டியில் வச்சுருக்க காரையும் ஜிஎம்சி எடுத்துகிட்டு இது ரெண்டையும் வாஷ் பண்ண கொடுத்துட்டு வரணும். ஸோ பையன் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல தான் ஒரு மணி நேரத்தில் வாஷ் பண்ணி வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டான். அது பக்கத்தில் உள்ள லாண்டியில் கொடுக்கணும். ஸோ இது பிளாங்கெட் பார்த்தீங்கன்னா நான் எப்போதும் ரெகுலராக ஒரு கடையில் கொடுப்பேன். ஸோ அந்த கடையில் தான் கொடுக்கணும். ஸோ கார்டை பார்த்தீங்கன்னா வண்டியிலே வச்சுருப்பேன். ஏன்னா எப்போதும் தேவை அதிகமாக இருக்கும் வண்டியில் வச்சுருந்தா. அதனால இந்த வண்டியில் தான் பேக்கில் பிளாங்கெட் வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தான் வாஷ் பண்ண கொடுக்கணும். இதை பழைய வண்டியில் எடுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். மணி கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. நான் வெயில் பார்த்தீங்கன்னா கொளுத்துது. வண்டி திறக்கலை, லாக் ஆகிருக்குது. வண்டியை பார்த்தீங்கன்னா லாக் பண்ணியே வச்சுருக்கேன், திறக்கலை. இப்போ தான் திறக்கிறேன். ஸோ இந்த சைலன்சரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குங்க இது என்னது என்னதுன்னு. ஆனால் கஃபில் பையனோடது பழசு. ஸோ இது எடுப்பாங்கன்னு பார்க்க அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நான் கூட எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன். அது பிரச்சனை இல்லை, வண்டிக்குள்ளே இருக்கட்டும்ட்டாங்க. மொத்தம் ரெண்டு பிளாங்கெட்டு, ரெண்டையும் தான் கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து பக்கத்தில் தான் இது. இந்த பிளாங்கெட் வந்து கொஞ்சம் தள்ளி போய் கொடுக்கணும், ஒரு மூணு கிலோமீட்ரு. ஸோ நம்ம வீட்டில் பிளாங்கெட் எப்போதுமே அங்கே தான் கொடுப்போம். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாதி டிரைவரு வெக்கேஷன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு தோப்பு இருக்குது. இது பேர் வந்து அரபியில் தோப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து கத்தரா. ஸோ இது ரெண்டு தான் பையனுக்கு. இப்போது சவுதி அரேபியா லீவ் டைம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெக்கேஷன் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துலலாம் நிறைய டிரைவர் உண்டு ஹிந்திக்காரங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, லீவுக்கு போயிட்டாங்க. மேக்ஸிமம் ஹிந்திக்காரங்களை பார்த்தா மூணு வருஷம் நாலு வருஷம் இந்த மாதிரி இருந்துருவாங்க. ஸோ நம்ம தமிழ் அப்புறம் மலையாளிஸ் தான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போவாங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஒரு போகணும்ல ஃபேமிலியை பார்க்க. ஆனால் இங்கே ஹவுஸ் டிரைவருக்கு ஒரு வருஷத்தில் விட மாட்டாங்க. ஒரு சில வீட்டில் நல்ல வீடாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்தில் போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் கொடுப்பாங்க. ஒரு டிக்கெட் அவங்க போட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க போயிடலாம். ஏன்னா காலையிலே வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணனால இப்போ ஸ்டார்ட் பண்ணி வார்ம் அப் பண்ண வேணாம். இப்போ அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். வெயில் பார்த்தா பளிச்சுன்னு அடிக்குது. அஞ்சு மணி கரெக்டாக ஒரு ஆறு இல்லை ஆறரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெயில் அப்படியே டவுன் ஆயிரும். ஆனால் அந்த ஹீட்டு நைட்டு ஃபுல்லாக வண்டியில் அப்படியே தான் இருக்குதும்.
ஹீட்டு மட்டும் குறையவே குறையாது. நேற்றுலாம் இருபத்தெட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு டிகிரி தான் இருந்துச்சு. அது வந்து ஹீட்டு. முந்தா நாள் நாற்பத்தெட்டு, நாற்பத்தி நாலு, நைட்டெல்லாம் நாற்பத்தி ரெண்டு இருந்துச்சு. வண்டிக்குள்ளே உட்காரவே முடியல. என்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. இன்னும் ரெண்டு மாதத்துல அப்படியே ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா இப்போது பேரிச்சம்பழம் சீசன். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைமில் தான் இந்த ரோட்டில் இருக்கிறது பா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மரம். இந்த மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் அந்தளவு தெரிய மாட்டேங்குது. அந் நிறைய இருக்குது பேரிச்சம்பழம் மரம். ஃபுல்லாகவே பேரிச்சம்பழம் தான். இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் அப்படியே கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும். யாருனாலும் பறித்து சாப்பிட்டுக்கலாம். அந்தளவு சீசன் பேரிச்சம்பழம் சீசன். அதுவும் இந்த ஹீட் டைம், அதாவது பேரிச்சம்பழம் வளர தண்ணிலாம் தேவையில்லை, ஹீட்டு மட்டும் இருந்தால் போதும். ஹீட்டு டயத்தில் பயங்கரமாக வளரும். லாண்ட்ரிக்கு இதுதான் லாண்ட்ரி. இப்போ கொடுத்துட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு கொடுக்கேன். ஆறு மணிக்கெலாம் திரும்ப வந்து வாங்குறதுக்கு வரணும். இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சூரியனை பார்த்தீங்கன்னா இப்போ தான் மறைய போகுது, அதனால் கண்ணில் அடிக்குது. ஸோ மறுபடியும் வந்து வண்டியை எங்கே போனாலும் தயவு செய்து வண்டியை ஆஃப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா சாவியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை ஒரு நிமிஷம் தானே கொடுத்துட்டு வந்துடலான்னு தயவு செய்து நினைக்காதீங்க. வண்டி பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ரோடு தான் இருக்கும், வண்டி இருக்காது, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இங்கே. முதிர் அத வாசா
غسل لك هو.
ஐவா குபு கசில் ஆ வாசா முகமது அல்கத்தானி.
غسل هو. من؟
أيوة محمد القطاني.
محمد القحطاني.
أيوة خلاص واسا بعدين أنا يجي. أوكي كم استاذ ريال صح؟ ஓகே ஹபீபி. ஸோ பில்லை வாங்கிட்டோம். கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் வா அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ பிளாங்கெட்டை கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், ஏன்னா பிளாங்கெட்டை கொடுத்துட்டு ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். ஸோ வீட்டில் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் இங்கே தான் வரணும். வீட்டில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் டியூட்டி தான். அந்த பேரிச்சம்பழம் மரத்துக்குலாம் தண்ணி அடிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிட்டு இதை கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த லாண்ட்ரிலேயே வாஷ் பண்ணலாம். ஸோ இந்த லாண்ட்ரியில் இந்த பிளாங்கெட்டை வாஷ் பண்ண முப்பது ரியால் கேட்பாங்க. அதாவது அதோட சைஸை பொறுத்து பிளாங்கெட் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பைசா அதிகம் கேட்பாங்க, சைஸ் நார்மலாக இருந்துச்சுன்னா பைசா கம்மியாக கேட்பாங்க. நம்ம இப்போ கொடுக்க போகிறது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், ஆனால் ப்ரைஸ் அதிகம். ஒரு லாண்ட்ரிக்கு அங்கே எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரியால் வரைக்கும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிளாங்கெட்டுக்கு ஐம்பது ரியால்லாம் நம்ம ஊருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பிளாங்கெட்டே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. இவங்க எடுக்கிற ரொம்ப குவாலிட்டி எடுப்பாங்க. நம்மள மாதிரியா இப்போ ஐம்பது ரியால் அறுபது ரியாலுக்கு இங்கே புது பிளாங்கெட் கிடைக்கும். ஆனால் இவங்க எடுக்கிறது ஐநூறு அறநூறு. ஸோ அதனால வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஒரு டூ வீக்ஸ்க்கு ஒருக்கா கண்டிப்பாக வாஷ் பண்ணிடுவாங்க.
பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டோம். பில்லையும் வாங்கிட்டோம். மொத்தம் நாற்பத்தாறு ரியால். ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது நான் இன்றைக்கி நைட்டு கொடுத்துருக்கோம், இன்றைக்கி சாயங்காலம் கொடுத்துருக்கோம். நாளைக்கு நைட்டு வந்து வாங்கிக்கிற சொல்லிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நைட்டு தான் வரும். ட்ரெஸ்ஸுனால் ஒரே நாளில் வாங்கிடலாம். நம்ம பிளாங்கெட் கொடுத்தனால கரெக்டாக ரெண்டு நாள் ஆகும், ஒன்றரை நாள். ஸோ பேக் சைடு பாருங்கள், ஏன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும் வண்டி. பேக் சைடு ஒரு கார் வருது தெரியுது பாருங்கள். ஆனால் புது வண்டியில் கேமரா செம்ம கிளியராக இருக்கும். இது இது பழைய மாடல் தானே. இது இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்திருக்காங்க அந்த வீட்டில் வண்டி. இப்போ கிட்டத்தட்ட வண்டி எடுத்து எத்தனை வருஷம் ஆகுது? ஒம்பது வருஷம் ஆகுது. ஆனால் பிக்கப்பில் நல்லாயிருக்கும். என்ன பிரச்சனைனா மைலேஜ் மட்டும் ரொம்ப குறைஞ்சிருச்சு இந்த வண்டியில். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ஒரு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அந்த வண்டியை கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. அதாவது புது வண்டி எடுத்தாலுமே இதை வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் வெளியே எடுத்துகிட்டு போவேன். ஸோ மேடம் வந்தால் மட்டும்தான் அந்த வண்டி எடுப்பேன். மற்றபடி நான் எங்கே போனாலும் ஜிஎம்சி தான் எடுப்பேன். ஆனால் அந்த வண்டியில் புது வண்டியில் நல்ல மைலேஜ் கிடைக்கும். இதில் மைலேஜ் பார்த்திங்கன்னா நார்மலாக கிடைக்கும். நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டோன்னா இதில் வந்து மூணோ நாலோ தான் கிடைக்கும் ஒரு லிட்டருக்கு. ஆனால் அந்த புது வண்டியில் ஒரு லிட்டருக்கு எவ்வளோ கிடைக்கும்னா கரெக்டாக ஒம்பது கிலோமீட்டர் கிடைக்கும் மைலேஜ். அந்த சிக்னலை தாண்டி போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரூமுக்கு போயிடலாம். ஹீட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நம்ம இப்போ வந்துட்டோம், ரூமு கிட்டத்தில் வந்துட்டோம். ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா நான் சவுதி அரேபியாவுக்கு வர வரையில நான் டிரைவர் வேலைக்கு தானே வரோம், நம்ம வண்டியிலே உட்காந்துக்கலாம், ஏசி போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிலாம் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பெண்டு கலந்துருச்சு. வந்த முத நாள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஏன்னா இங்கே வந்து மூணு மாதம் ஆகும் எப்படி லைசன்ஸ் எடுக்க எல்லாம் எடுக்க, முத நாளே பார்த்தீங்கன்னா வீட்டை கழுவ விட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா குப்பையை கொட்ட குப்பையை கொட்ட விட்டாங்க. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவோம். ஆனால் இங்கே எல்லா வேலையும் பார்க்க சொல்லுவாங்க. அதாவது வண்டி மட்டும் ஓட்டுற மாதிரிலாம் இருக்காது, எல்லா வேலையும் பார்க்கணும். அதுவும் நீங்கள் கத்தருக்கெலாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கத்தரில் வண்டி என்ன வண்டி கழுவணும். கத்தரில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நான் கத்தரில் ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணேன். அங்கே கத்தரில் வந்து வண்டியை கழுவணும். அப்புறம் வீட்டில் மேட்டு ஜூலியான்னு சொல்லுவாங்க அது அரபியில். அந்த மேட்டை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இங்கெல்லாம் நான் கழுவுனதே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா சோப் போட்டு கழுவணும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, அப்புறம் கார்டனில் தண்ணி அடிக்கணும், வீட்டுக்கு வெளியே கல கழுவணும், அப்புறம் எலக்ட்ரிஷியன் வந்தால் கூட ஹெல்ப் பண்ணணும், ஏசி மெக்கானிக் வந்தால் ஹெல்ப் பண்ணணும், அப்புறம் பெயிண்ட் முத கொண்டு அடிக்க விட்டுருவாங்க அந்த சின்ன சின்ன கட்டலுக்கெல்லாம். அவ்வளோ கஷ்டம் கத்தரில். ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. ஆனால் வாரத்துக்கு ஒருக்கா வீட்டை கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ போயிட்டு கார்டனில் தண்ணி அடிக்கலாம்னு பார்த்தேன். ஸோ அப்போல்லாம் அந்த பையன் வந்து ட்ரெஸ்ஸை கொடுக்கையிலே கார்டனில் வந்து வே வீட்டில் உள்ள வேலைக்காரங்க தண்ணி அடிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி வேலை மிச்சம். ஒரு கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு போய் ட்ரெஸ்ஸை வாங்க வேண்டியதான். நான் அடுத்த டியூட்டி வந்துருச்சு பாருங்கள். உங்களை பேசிக்கிட்டு தான் இருக்கேன், இப்போ தான் வந்திருக்கேன். அதை மட்டும் மேடம் கால் பண்ணுறாங்க, அடுத்த டியூட்டி வந்துருச்சு. இப்போ அடுத்த லாண்ட்ரிக்கு வந்துட்டோம். லாண்ட்ரி பக்கத்தில் இப்போ இங்கே கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ அந்த லாண்ட்ரி பக்கத்தில் பார்க்கிங்கு அப்பாடா இருக்குது, ஒரு பார்க்கிங் இங்கே போட்டுடலாம்.
எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த இங்கே வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும் இங்கே வாஷ் பண்ண. ஸோ நார்மலாக நீங்கள் நார்மலாக வந்து ஒரு லாண்ட்ரியில் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ண கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மூணு ரியால். ஆனால் இங்கே அதே டபுள் ப்ரைஸு ஆறு ரியால். ஆனால் ஆறு ரியால்லாம் அதுக்கு தக்கன குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபர் போடுவாங்க, ரெண்டு ட்ரெஸ்ஸு ஆறு ரியால் அப்படின்னு. இன்றைக்கி ஆஃபர் எதுவும் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். السلام عليكم مدير. هذا اثنين صغير ما في كبير. اوكي صغير لا صغير حبيبي، انت شوف صغير هذا ما في كبير يا حبيبي صغير. كم فلوس هذا واحد كبير؟ ஸோ அடுத்த டியூட்டி வந்துருச்சு. கரெக்டாக அரை மணி நேரம் கூட ரெஸ்ட் இல்லை. கால் வந்துருச்சு. கஃபில் கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் இருக்குது, டாங்கின்னு சொல்லி, அங்கே போயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் அப்புறம் நான் லாண்ட்ரியில் கொடுத்த ட்ரெஸ்ஸே வாங்கலை, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. இப்போ தான் வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன டியூட்டி வந்துருச்சு வீட்டுக்குள்ளே, அந்த சிலிண்டர் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷத்தில் இப்போ காஃபில் கால் பண்ணி டாங்கின்னு போயிட்டு அப்புறம் பக்கத்தில் ஒரு பக்காலா இருக்குது சூப்பர் மார்க்கெட், அங்கே போயிட்டு தயிர் வாங்கிட்டு வந்துருக்காங்க. தயிரை பார்த்தீங்கன்னா இங்கே அரபியில் சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்குது டாங்கிங். அங்கே போயிட்டு நம்ம காஃபி வாங்கணும். காஃபி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டோனட்ஸும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இது வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மஹரிப் தொழுதுட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு ஆஃபீஸ் டியூட்டி போயிடுவேன். மணி இப்போ கரெக்டாக ஆறரை ஆக போகுது. ஆறு ஐம்பதுக்கு வாங்க சொல்லுவாங்க மஹரிப்புக்கு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நார்மலாக டியூட்டி ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது, அங்கே தான் இருக்குது இந்த டாங்கின்னு சொல்லி. ஸோ டாங்கிங் காஃபி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அமெரிக்கன் ஐஸ் காஃபிலாம் இங்கே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கோகோனட் மில்க்குன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி சின்ன காஃபினா ஏழு ரியால், நம்ம ஒரு நூற்றி நாற்பது ரூபா வரும். பெருசுனா ஒம்பது ரியால், ஒரு நூற்றி அறுபது ரூபா வரும். ஸோ கார்டை எடுத்துகிட்டு, ஸோ கார்டு என்கிட்ட இருக்கனால என்ன வேணுமோ கால் பண்ணி மட்டும் சொல்லிடுவாங்க, நான் எல்லாத்தையுமே வாங்கிக்கிடுவேன். அமுதி காஃபி கெபீர் கம் புருஸ் அசராபா أيوة هذا واحد بعدين اي بوكس بعدين مدير هذا دونس راوند في
عشرة كوب. ثمانية. box ها؟ double.
آه كم فلوس يجي راوند؟
Long.
هذا دونت
في اثنا عشر حبة
راوند يجي اثني عشر حبة كله
كله عشان تبغى.
சகீர் சகீர் ரத்தா.
هذا صغير كرة.
أيوه கூரா
كرة خمسة وعشرين حبة خمسة عشر.
كل خمسة أو كلام آه زبادي يوناني.
سادة.
أيوه سادة. أيوه أو كلام كرك كرك كرك.
What؟ كرك.
أيوه آه أيوه.
شاي كرك.
لا ساي ما في، هذا يوناني كرك.
كيف كرك؟
هذا يوناني سادة جيب مدير واحد ربطة. لا أيوه آه
بس هذا مش
سادة. أوكي بس سيم سيم واحد ربطة هو أبوه. أيوه سادة.
Yes.
شكرا.
زبادي يوناني سادة، دقيقة نشيك على التاريخ. زبادي يوناني.
يوناني سا يوناني.
Yes.
Thank you. பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். இதுக்கு பேர் தான் ஜபாதி யுனானி. இது வந்து தயிர் தான். அரபியில் யுனானின்னு சொன்னாங்க, யுனானியில் சாதான்னு சொன்னாங்க. ஒரு கரெக்டாக ஆறு எண்ணம். இது வந்து ஒரு ரப்தான்னு சொல்லுவாங்க. ரப்தானா மொத்தமாக இருக்க மாதிரியா ஆறு பீஸ். ஆ முதீர் ஐயோ முதீர் கம் புழு சாதா வாழ தரியா.
ستة ريال واحد.
ஸோ எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். தயிர் பார்த்தீங்கன்னா அந்த தயிர் தான் வாங்கியிருக்கேன். நார்மலாக இங்கே தயிரோட ப்ரைஸு சவுதி அரேபியாவில் ஒரு தயிர் நார்மல் தயிர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரியால். நம்ம ஊருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தெட்டு ரூபா வரைக்கும் வரும். இது பார்த்தீங்கன்னா பைசா அதிகம் அந்த தயிர். இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ரியால். நம்ம ஊரில் ஒரு நூற்றி முப்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன். மொத்தமாக ஒரு ஆறு பீஸ் இருந்துச்சு. ஆறு பீஸ் வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் தான். அடுத்து நம்ம நேராக போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிடுவோம். இப்போ ஆஃபீஸில் போய் என்ன டியூட்டி இருக்குன்னு சொல்லி தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் ஆயிரும். ஆனால் டியூட்டி இருக்கையில நமக்கு ஒன்றும் தெரியாது. ரூம்லேயே ரொம்ப நேரம் இருந்தாலும் டென்ஷன் ஆகும். அது மாதிரியே டியூட்டியே இல்லைன்னாலும் நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். நார்மலாக டியூட்டி இருந்தால் ஒன்றுமே தெரியாது. இதுக்கு பேக்கெலாம் இருக்குது நம்ம ரூமு. வாங்க போயிடலாம் ரூமுக்கு. இடத்துக்கு இப்போ இதை அப்படியே மாற்றி புது வண்டியில் வைக்கணும். வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். கரெக்டாக மகரிப்புக்கும் பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே போயிட்டு மேடத்தை இறக்கி விட்டு தான் தொழ தொழுவ முடியும். ஏன்னா இப்போது டைம் இல்லை. இப்போ தான் வாங்க சொல்கிறாங்க மகரிப்புக்கு கரெக்டாக. அதனால் போகிறதுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு தெரியும் வந்தோடனே கிளம்பிடுவாங்கன்னு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா காஃபியை வண்டியிலே வச்சிருன்னு சொன்னாங்க. ஸோ அப்போவே எனக்கு தெரியும் அவங்க அப்படியே கிளம்பிடுவாங்கன்னு. நான் வண்டியில் சீக்கிரம் போகணும், இல்லைன்னா காஃபி ஆறிடும். அதனால் வச்சாச்சு வண்டியில் காஃபியை.
நான் நினச்சேன் தொழுகிறதுக்கு டைம் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தொழுகிறது கூட டைம் இல்லை. ஸோ ரிமோட் இருக்கனால வண்டியில் ரிமோட்லேயே இந்த வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே ரிமோட்டில் இருக்க நான் டிஸ்பிளே காமிக்கவே இல்லை, ஏன்னா நான் ரிமோட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே வந்துட்டு இது பண்ணுறாங்க. நான் ஆஃபீஸில் வந்து இறக்கி விட்டேன். இறக்குன உடனே அடுத்த டியூட்டி வந்துருச்சு. மேடம் கால் பண்ணிவிட்டு நீ வந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வா, ஆஃபீஸில் தண்ணி இல்லைன்ட்டாங்க. நேராக பார்த்தீங்கன்னா கிளம்பி ஒரு பக்காலுக்கு வந்துட்டேன். ஸோ மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும் வேலை. வேலை வந்துச்சுன்னா வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். தொழுதுட்டு வந்துருந்தேன். தொழுதுட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ண வாங்க போகணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மேடம் சொல்லிட்டாங்க, வெயிட் பண்ணு, நீ தண்ணியை கொண்டு போய் வச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்போ தண்ணியை வச்சுட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்பில் இப்போ ஓப்பனில் தான் இருக்கும் பள்ளி. ஸோ மகரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையன் ட்ரெஸ்ஸை போய் வாங்கி கொடுக்கணும். இப்போ போய் நம்ம சாமான் வாங்கிட்டு வந்துடலாம். உள்ளே போயிட்டு எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ ஆஃபீஸ் தான் போக போகிறோம். போகிற வழியில பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கினேன். பயங்கரமாக பார்த்தீங்கன்னா தண்ணி தெவிக்குது இந்த வெக்கைக்கு. அதனால் ப்ரெஷ் ஜூஸ் ஒன்று வாங்கினேன். அதோட ப்ரைஸ் ஆறு ரியால், நமக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா வரும். ஸ்ட்ராபெரி, பனானா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மூணும் மிக்ஸ் பண்ண ஜூஸு. ஸோ அது எனக்கு ஒன்று வாங்கினேன். இப்போ வாங்க வண்டி எடுத்துகிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு விடுவோம். விட்டு இறக்கி வச்சுட்டு அடுத்த டியூட்டி இருக்குது. டைம் வேறு இல்லை, நான் சீக்கிரமாக போகணும் அடுத்த டியூட்டிக்கு. ஆனால் அந்த பையன் ரெண்டு மணி நேரத்தில், சரி ஒரு மணி நேரத்தில் ட்ரெஸ் வாங்க சொன்னான். இப்போவே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ அந்த வே அதை வாங்கி கொடுத்துட்டோம்னா அப்புறம் அவன் வீட்டுக்கு போயிட்டேன்னா சாப்பிட்டு வந்துடலாம். ஸோ நமக்கு ஒரு இது இருக்குது, வீட்டுக்கு போனால் நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. சாப்பிட்டுட்டு திரும்ப ஆஃபீஸுக்கு பையன் ரிலாக்ஸாக வரலாம். ஸோ லாண்ட்ரிக்கு வந்தாச்சு, அவ்வளோதான் வாங்க வேண்டியதான். ஆனால் பில்லு பார்த்தீங்கன்னா நான் அந்த வண்டியில் எடுத்து வச்சுருக்கேன், பழைய வண்டியில். இந்த வண்டியில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பில் உண்டா தருவாங்களான்னு தெரில. சம்டைம் பார்த்தீங்கன்னா பில் இல்லாமல் பேர் சொன்னால் மட்டும் போதும். சம்டைம் பில் கேட்பாங்க, பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. பதினஞ்சு ரியால் தான், நம்ம காலையிலே பே பண்ணிடுவோம். ஸோ சம்டைம் வேறு ஏதாவது வாங்கிடக்கூடாதுன்னு சொல்லி தரமாட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். முதிர் ஜி ஜி பாதா முகமது அல் கத்தானி
Wash or press. Okay, Bugra.
هلا كليان واش.
Wash or press.
Up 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 up.
Uh, suit uh, dry wash. Bugra, okay.
காமுதி.
خمستاشر.
Okay, சுக்கரன் ஹபீபி.
Thank you.
பேக்கில் இருக்குது. அந்த பையனுக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டேன், நான் வந்துட்டேன், வெளியே நிற்கிறேன்னா. ஸோ ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண வந்துடுவான்னு இருக்கான். இப்போது நைட் சாப்பாடு ஏதாவது ரூமில் ரெடி பண்ணிவிட்டு மணி எட்டு மணி கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் மறுபடியும் ஆஃபீஸுக்கு போகணும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து வர எப்படியும் பதினோரு மணி இல்லை பன்னெண்டு மணி ஆயிரும். வாங்க போய் சீக்கிரம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுடலாம். இறக்கி விட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கல, தமிமிக்கு போயிட்டு வர சொல்லிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஃபுல் திங்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க, போய் வாங்கிட்டு வான்னு. இப்போ அதை வந்து வாங்கி வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு கூப்பிட போனோம். ஸோ நேற்று தான் தமிமி போனேன், முந்தா நாளும் போனேன். டெய்லி பார்த்தீங்கன்னா நேற்றே ஒரு ஆயிரம் ரியாலுக்கு சாமான் வாங்கியிருப்பாங்க. இன்றைக்கி அவர் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐநூறு ரியாலுக்கு மேலே இருக்கும். ஏன்னா நிறைய சாமான் அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தமிமிக்கு டெய்லி டியூட்டி வந்துடும், தமிமிக்கு போகிற மாதிரியா. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் வாங்கிட்டோம். எனக்கும் ரூமில் பால் இல்லை, சரி பால் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பால் எடுத்துட்டோம். இப்போ பில்லை போட்டு கிளம்பிட வேண்டியதான். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி வாங்கின சாமான். பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆச்சு சுற்றி பார்த்து எல்லா திங்ஸையும் எடுத்துட்டேன். இன்றைக்கி அந்தளவு நார்மலாக தான் இருக்குது கூட்டம். இப்போ பில்லை போட்டுட்டு இப்போ வீட்டில் கொடுத்துட்டு ஆஃபீஸ் போகணும். வாங்க சீக்கிரமாக போய் பில்லை போட்டு வந்துடலாம். ஸோ கவுண்ட்ரு ஃப்ரீயாக இருந்தால் நல்லாயிருக்கும். தெரியல கவுண்ட்ரு ஃப்ரீயாக இருக்குதான்னு பார்க்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே இருந்துட்டேன். ஒரு இருபது நிமிஷம் ஒரு வாக்கிங் போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு கவுண்டர் ஃப்ரீயாக இருக்குது, இங்கே கொடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா பில் போட எல்லா சாமானையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போது இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் இறக்கி வச்சுட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகணும். மணி கரெக்டாக ஒம்போதரை, பத்தரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸ் முடிஞ்சிடும். ஸோ ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து டியூட்டி இருக்குமான்னு தெரில. பட் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, இதோட முடிச்சுக்கிடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.